மூட்டு வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, இல்லை கை கால் வலி இருக்குது, எந்த வகையான எலும்பு வலியாக இருந்தாலும் சரி, அந்த வலியை இந்த பசலைக்கீரை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதில் இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ் ரெண்டுமே அந்த எலும்பு வலியை கம்மி பண்ணும். சிறுநீர் கடுப்பு இருக்குது, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த கீரை சாப்பிடும்போது அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். யூரின் பாஸ் அவுட் பண்ணும்போது எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த கீரை சாப்பிடுங்க. தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே கண் புரை, மாலை கண் நோயெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். இதனால் கொடி பசலை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்க முடியும். வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் பசலைக்கீரை தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். பசலைக்கீரையில் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ என் கையில் இருக்கக்கூடிய இந்த வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடி பசலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொடி பசலையோட தண்டு பகுதி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கும், இலைகள் நல்ல பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த இலைகளை கிள்ளி எடுத்து கூட்டு மாதிரியோ இல்லை பொரியல், அப்படி இல்லைன்னா இந்த கொடி பசலை கீரையினால குழம்பு மாதிரி கூட சமைத்து உங்கள் அன்றாட உணவில் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாமல் தடுத்து கண் பார்வையை நல்லா கூர்மையாக்க செய்யக்கூடிய முக்கியமான ஒரு வைட்டமின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து. இந்த வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா கண் புரை, மாலை கண் நோயெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். இதனால் கொடி பசலை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்க முடியும். கூடவே இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்தும் அதிக அளவில் இருக்குது. இரும்பு சத்து அப்படின்றது நம்ம உடம்புல ரத்த சோகை பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ஒருவேளை யாருக்காவது உங்கள் வீட்டில் ஹீமோகுளோபின் அளவு ரத்தத்தில் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த பசலைக்கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை இது சீராக வைக்கும். இதனால ரத்த சோகை பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த இரும்பு சத்து அப்படின்றது அனீமியா நோய் தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, தலைமுடி உதிர்வு இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே சரி பண்ணிடும். முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதோட மட்டும் இல்லை, இந்த பசலை கீரையை தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாமே பிற்காலத்தில் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெருங்குடல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் இது எதுவுமே ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த பசலைக்கீரையை உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கறது ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. ரொம்ப குறிப்பாக பெண்கள் எல்லாரும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான ஒரு கீரை இது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கும். ரொம்ப குறிப்பாக வெள்ளைப்படுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இதை கம்மி பண்ணிடும். ஏன்னா உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணும். உடல் உஷ்ணம் காரணத்தினால ஏற்படக்கூடிய வெள்ளைப்போக்கு இருக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த வகை பசலைக்கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த வெள்ளைப்படுதல் பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவர முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிடக்கூடியவங்களுக்கு செரிமான திறன் சீராக இருக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட ஒரு சில அஜீரண பிரச்சனையெல்லாம் கூட ஏற்படாமல் தடுக்கும். வாய் புண்ணு, வயிற்று பகுதியில் ஏதாவது புண்ணு இருக்குது அப்படின்னா அந்த புண்ணோட ரணத்தை சீக்கிரமே ஆற்றிடும். இப்போ வாயில் புண்ணு இருக்குது, இல்லை குடல் பகுதியில் புண்ணு இருக்குது அப்படின்னும் போது மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா அந்த புண்ணு சீக்கிரமே ஆறிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த கொடி பசலை கீரையும் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்ணு, நாக்கு புண்ணு, வாய் புண்ணு, உதட்டு பகுதியில் வர புண்ணு, எல்லா புண்ணோடைய ரணத்தையும் சீக்கிரமே ஆற்றக்கூடிய தன்மை இதுலேயும் அதிக அளவில் இருக்குது. மல சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும். ஏன்னா இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக தினமும் ஏதோ ஒரு வகை கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். அதுலேயும் இந்த பசலை கீரை அப்படின்றது மலச்சிக்கலை ஏற்படாமல் தடுக்கிறதுல முக்கியமான ஒரு கீரை. நீரிழிவு நோய் பாதிப்பு கூட ஏற்படாமல் தடுக்கும் இந்த கீரை. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா டைப் 2 அப்படின்ற ஒரு டயபெட்டிஸ் நோய் இது ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த பசலைக்கீரை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். தொடர்ந்து இந்த பசலைக்கீரையை சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கூட ரொம்பவே கம்மி தான். எப்படின்னா நம்ம உடம்புல டோட்டல் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும். அதே மாதிரி LDL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன்னு சொல்லுவோம். இந்த கெட்ட கொழுப்போட அளவும் அதிகமாகாமல் பார்த்துக்கும். ட்ரைக்ளிசரைடு அளவும் அதிகமாகாமல் எப்போவுமே கரெக்டான அளவில் சீராக வைத்து பராமரிக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாயிடும். இதில் மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இது ரெண்டுமே உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். பிபி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க அதை கம்மி பண்ணுறதுக்கு இயற்கையான வகையில் இந்த பசலைக்கீரையையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் இன்னொரு ரெண்டு முக்கியமான ஊட்டச்சத்தும் இருக்குது. அது என்னன்னா கால்சியம், ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற காரணத்தினால வளர்கிற குழந்தைகளுக்கு இதை அடிக்கடி சாப்பிட கொடுங்க. அதே மாதிரி மூட்டு வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, இல்லை கை கால் வலி இருக்குது, எந்த வகையான எலும்பு வலியாக இருந்தாலும் சரி அந்த வலியை இந்த பசலைக்கீரை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதில் இருக்கக்கூடிய கால்சியம், ஃபாஸ்பரஸ் ரெண்டுமே அந்த எலும்பு வலியை கம்மி பண்ணும். வலி மட்டும் இல்லை, வீக்கத்தையும் கம்மி பண்ணக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்களும் இந்த கீரையில் அதிக அளவில் இருக்கிறதால மூட்டு வலி மட்டும் இல்லாமல் மூட்டு வீக்கம் இருக்குது அப்படின்னாலும் இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது அதை சீக்கிரமே சரி பண்ண முடியும். உடல் எடை எப்போவுமே அதிகமாகாமல் கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை இந்த கீரையில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஏன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் முதல்ல வெளியேற்றம் செய்யும். கெட்ட கொழுப்போட அளவை அதிகமாகாமல் கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கும். புரத சத்து, நார் சத்து ரெண்டுமே அதிகம் உள்ள ஒரு கீரை இது. இதனால் கட்டாயம் உடல் பருமனாக இருந்து டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா வகை கீரையும் சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை எல்லாமே சாப்பிடணும். அதில் இந்த கொடி பசலைக்கீரையை 10 நாட்களுக்கு ஒரு தடவையாவது உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது உடல் எடையை சீக்கிரமே கரெக்டான அளவில் பராமரிக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்பவே உதவியாக இருக்கும். சிறுநீர் கடுப்பு இருக்குது, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த கீரை சாப்பிடும்போது அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். யூரின் பாஸ் அவுட் பண்ணும்போது எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த கீரை சாப்பிடுங்க. தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்லேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு இந்த கொடி பசலை கீரை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைக்கி நிகழ்ச்சியில் இந்த கொடி பசலை கீரை தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும்போது எந்த நோயெல்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி பார்த்தோம். கட்டாயம் கொடி பசலை கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்குறதெல்லாம் ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. Thank you.